அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 14/6/2025 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 31ஆம் தேதி தேய்பிறை திருதியை திதி பிற்பகல் 3:47 வரை. அதன் பிறகு சதுர்த்தி திதி. உத்திராடம் நட்சத்திரம் நள்ளிரவு 12:22 வரை. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தது நடக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா தள்ளி போன சில விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். அதே மாதிரி பெரிய பதவிகள், பொறுப்புகள் அதெல்லாம் கூட தேடி வர வாய்ப்பு இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அடுத்தவங்க ஆயிரம் சொன்னாலும் அதையெல்லாம் நம்பாம உங்களுடைய உள்மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தாங்க நீங்க நம்புவீங்க. என் மனசுக்கு நான் சொந்தக்காரன், என் மனசு என்ன சொல்லுதோ அதை நான் செய்துட்டு போறேன்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் யாரையும் பாதிக்காமல் நேர்வழியிலேயே பயணம் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நல்ல செய்திகளை இன்னைக்கு நீங்க எதிர்பாருங்க. மகளுடைய கல்யாணம், மகனுடைய திருமணம், அது சம்பந்தமாக கூட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. கோவில் விழாக்கள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. வெளிவட்டாரத்திலையும் மதிப்பு மரியாதை ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைய தினத்துல உங்களுக்கு சரியாகுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. சில திடீர் பணவரவு சிலருக்கு உண்டு. தங்க நகைகள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக முன்கோபத்தால் சச்சரவு வர வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் உழைத்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. திட்டமிட்டு எந்த வேலையும் செய்து முடிப்பவர்களும் நீங்க தாங்க. அடுத்தவங்களுக்கு அடுக்கடுக்காக ஆலோசனைகளை அள்ளி வீசக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்து வந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ எல்லாமே சரியாகுங்க. பரஸ்பரம் புரிதல் அதிகரிக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளும் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைய தினத்துல வந்து உங்களுக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிட வேண்டாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. செல்வாக்கு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, தூண்டில்காரனுக்கு மிதப்பு மேல் கண் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதே மாதிரி யாருக்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தாலும் நாம் எதுக்காக வந்திருக்கிறோம், நம்ம வேலை என்ன, அந்த வேலையை முடிக்கணுமே அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் ஏமாற்றமும் இன்னைக்கு கொஞ்சம் இருக்குங்க. அதே மாதிரி பண விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துறது நல்லதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க. இன்னைக்கு நீங்க சந்தோஷமாக சௌக்கியமாக இருப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல நடக்குங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக எதையும் செய்யறது நல்லது. திடீர் முடிவுகள் எல்லாம் எடுக்க வேண்டாங்க. அதே நேரம் மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபார உத்தியோக விஷயங்கள் இன்னைக்கு லாபகரமாக முடியுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. உங்க ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களை, தூர இருந்தால் சேர உறவு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. இதை புரிந்து கொண்டு யாரா இருந்தாலும், உறவுக்காரங்களா இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சின்னதாக ஒரு இடைவெளியை பின்பற்றி எல்லோரிடமும் சகஜமாக பழகக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் உங்களை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கார். அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. ஆனாலும் சில நேரத்துல அவங்க எதிர்கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடாதுங்க. சகோதர வகையில உங்களுக்கு நல்லது நடக்குங்க. சகோதரிக்கு திருமணம் கூடி வர்றது நிச்சயம் நடக்கிறது. அது மாதிரி வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல உண்டுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய நண்பர்களால் ஆதாயம் உங்களுக்கு இருக்குதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பாருங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, தெய்வத்துக்கு சத்தியம், மருந்துக்கு பத்தியம், இதையெல்லாம் புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் சத்திய பாதையில் சென்று தெய்வத்தை வழிபடுபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கெல்லாமே மாறும். உங்களுடைய பேச்சு அவங்க கேட்டு நடந்துப்பாங்க. மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும். உத்தியோக வகையில் உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே கூட இன்னைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றிட்டு வருவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களை, தேடி உண்பவர் தெய்வத்துக்கு நிகர் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, சும்மா உட்கார்ந்திருந்து அடுத்தவங்க உழைப்பில் சாப்பிட்றது, அடுத்தவங்க நிழல்ல நின்று வாழறது, இதெல்லாம் உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காதுங்க. அதனால தான் உழைத்து வாழ்பவர்களே உயரிய கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு விறுவிறுப்பான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்லதை செய்து கொண்டே இருக்கிறாருங்க. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கண்டகச்சனி உங்களை பாடாப்படுத்தின்னு இருக்காரு. இருந்தாலும் கண்டகச்சனியினுடைய போக்கை கொஞ்சம் குறைக்கும் வகையில 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கடன் கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கும். எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கையில கிடைக்கும். தர வேண்டியதையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிச்சு உங்களுடைய பேரை நீங்க காப்பாத்திப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷமும் உண்டுங்க. அதே மாதிரி வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, தேளுக்கு மணியம் கொடுத்தால் நிமிடத்திற்கு நிமிடம் கொட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க யார்கிட்ட எந்த பொறுப்பை கொடுக்கறது, அந்த பொறுப்பை கொடுத்தா அவங்க திறம்பட செயல்படுவாங்களா, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் உரியவர்களிடம் உரியதை ஒப்படைக்கக்கூடிய ஒப்பற்ற ஆற்றல் படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கிய பணத்தையும் திருப்தி கொடுப்பீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் உண்டு. பிள்ளைகளிடம் இருந்த பிடிவாத போக்கு எல்லாமே மாறுங்க. சகோதர வகையில் சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இன்றைய தினத்துல வீடு மனை வாங்கிறது விற்கிறது அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் லாபகரமாக முடியும். வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்த்தவங்க அடங்குவாங்க. லாபமும் நல்லா இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு தொந்தரவு தந்த அதிகாரி வேற இடத்துக்கு மாற்றப்படுவார். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க.
எது எப்படி இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, தோழனோடும் ஏழமை பேசாதே அப்படின்னு ஒரு பழமொழிங்க. எத்தனை கஷ்டம் உங்களுக்குள்ளார இருந்தாலும் விருந்தினர்கள், உறவினர்கள், நண்பர்கள் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் எனக்கு என்ன குறைச்ச, ஆண்டவன் புண்ணியத்தில் நான் சௌக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய கஷ்டங்களை வெளிப்படுத்தி கொள்ளாமல் வாழக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தைரியஸ்தானத்தில் சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. பணவரவு செல்வாக்கு உண்டு. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சும் காட்டுவீங்க. வியாபாரத்தில் கூட நல்ல லாபம் இன்னைக்கு இருக்குதுங்க. உணவு, துணி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் இருக்குது. உத்தியோகத்திலையும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சுமாராக தான் இருக்குது. அதனால் அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக இருக்கணுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக இன்னைக்கு நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, நடந்தால் நாடெல்லாம் உறவு, படுத்தால் பாய்கூட பகைங்கிறத புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் இடைவிடாமல் உழைத்து கொண்டே இருப்பவர்கள், கடின உழைப்பாளிகளுக்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாக உங்களுக்கு இருந்து வந்த அலைச்சல், மன இறுக்கங்கள் இதிலேருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் சமாதானம் ஆகிவிடும். இன்றைய தினம் பிள்ளைகளாலும் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் சரியாகி உத்தியோகத்திலேயும் உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி செய்திகளை எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாங்க.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, நல்லவன் என்று பெயரெடுக்க நாட்கள் பலவாகும் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, கெட்டவங்கன்னு நாம் சீக்கிரமாகவே பேர் எடுத்துடலாம், உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆனால் நல்லவங்கன்னு சொல்கிறதுக்கு தான் நிறைய டைம் எடுத்துப்பாங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் நல்லதையே செய்து நல்லவர்களாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. முக்கியமாக உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் சரியில்லாமல் இருக்கிறாருங்க. உங்கள் நட்சத்திரத்திலேயே சந்திரன் பயணம் செய்கிறாரு. அதனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. வியாபார விஷயமாக இருந்தாலும் இன்னைக்கு யோசிச்சு பண்ணுங்க. வியாபாரத்திலேயும் சின்ன சின்னதாக எதிர்ப்புகள், மறைமுக போட்டிகள் இருக்குங்க. உத்தியோக வகையிலையும் இன்னைக்கு நீங்கள் எல்லாரையும் அனுசரித்து கொண்டு போகிறது நல்லதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வயலட் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆனால் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறதுனால அதற்கு பரிகாரமாக இன்றைய தினம் பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, நாக்கிலே இருக்கிறது நன்மையும் தீமையும். ஆமாங்க, நாம் என்ன பேசுகிறோமோ நம்முடைய பேச்சு வார்த்தைகள் இதெல்லாம் தாங்க நம்மளை காப்பாற்றும். நம்மை பற்றிய மதிப்பு மரியாதையை சமூகத்திலே வெளிப்படுத்தும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் நல்லதையே பேசி நல்லதையே செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார்ந்து வந்த கருத்து மோதல்கள் அதெல்லாமே சரியாகுங்க. ரொம்ப நாளாக போக நினச்சிருந்த கோவிலுக்கு இன்னைக்கு நீங்கள் போய் வருவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்லா இருக்குது. எல்லா வகையிலுமே லாபமும் இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதிகாரிகள் உங்களை பாராட்டி பேசுவாங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு ப்ரௌன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, நாக்கு புரண்டாலும் வாக்கு புரளக்கூடாது, மீறக்கூடாது. இந்த பழமொழியை புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்கள் தாங்க. அன்னைக்கே நான் சொல்லிட்டேங்க, திருப்பி கொடுத்துட்றேன்னு. எனக்கு நஷ்டமானாலும் பரவாயில்லைங்க, நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேங்கன்னு. எங்கும் எப்பொழுதும் வாக்குறுதியை உறுதியாக பின்பற்றக்கூடியவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்குது. குடும்பத்திலேயும் நல்லதெல்லாமே நடக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு விசேஷங்கள்லையும் இன்னைக்கு நீங்கள் கலந்துப்பீங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே லாபம் இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் குறைய ஆரம்பிக்குங்க. உங்கள் ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். அதனால் பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. புதியவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லாத்துலேயும் நல்லது நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.